இந்த கூட்டத்தை பார்த்தா தமிழ்நாட்டில் தளபதி vijay ஓட்டு போட வந்தப்ப எடுத்த வீடியோ மாதிரி இருக்கே, பழைய வீடியோவை போடுறீங்களாடா அப்படின்னு டென்ஷன் ஆயிராதீங்க. இது புது வீடியோ தான், அதுவும் ஆந்திராவில் எடுக்கப்பட்டது. நம்ம ஊரில் தளபதி vijay வெளியே வரும்போதெல்லாம் அந்த வீடியோவை ஷூட் பண்ணி ரீல்ஸில் உள்ளே வந்தால் பவர் அடி அண்ணையாரு தளபதி அப்படின்னு சொல்லி நம்ம எப்படி கூஸ் பம்ப்ஸ் ஆகி வைப் ஆகுமோ, அதே மாதிரி இப்போ ஆந்திராவில் இருக்க allu arjun ஃபேன்ஸும் பயங்கரமாக வைப் ஆகுறாங்க. என்ன விஷயம் அப்படின்னா, ஆந்திராவில் இப்போ எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கு. அந்த எலெக்ஷனில் ஒய்எஸ்ஆர்சிபி, டிடிபி, பவன் கல்யாண்னு சொல்லி ஏகப்பட்ட போட்டி. இது ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னைக்கு allu arjun திடீர்னு வீட்டிலேருந்து கார் எடுத்து கிளம்பியிருக்காரு. நேராக அந்த காரு நந்தியால் அப்படிங்கிற ஒரு தொகுதிக்கு போயிருக்கு. அந்த தொகுதியில் ஒய்எஸ்ஆர்சிபியின் கேண்டிடேட்டாக இருக்கக்கூடிய ஷில்ப ரவி சந்திரகிஷோர் ரெட்டி, பா எவ்வளோ பெரிய பேர், எனக்கும் அப்படி தான் ஃபீல் ஆச்சு. அவருடைய வீட்டுக்கு போய் அவரை சந்திச்சு அவருக்கு வாழ்த்து சொல்லலான்னு போயிருக்கார். அவர் போகிறது தெரிஞ்சதும் எவ்வளோ கூட்டம், எப்பா எப்படி நம்ம ஊரில் நீலாங்கரையிலேருந்து தளபதி vijay வெளில வராருன்னு தெரிஞ்சுதான் ஒரு கேட்டுக்கு முன்னாடி அவ்வளோ பெரிய கூட்டம் குவியுதோ, அதே மாதிரி allu arjun வெளியில வராருன்னு தெரிஞ்சதும் pushpa புஷ்பராஜ் அப்படிங்கிற வைபோட ஏகப்பட்ட ஃபேன்ஸு நந்தியாலில் இருக்கக்கூடிய ஷில்ப ரவி சந்திரகிஷோர் ரெட்டி அவர் வீட்டுக்கு முன்னாடி நின்று இருக்காங்க. இவர் யாருன்னா allu arjun மட்டும் இல்லை, அவருடைய ஒய்ஃப் ஷில்பா ரெட்டி அவங்களுடைய ஃபேமிலி ஃப்ரெண்டு, ரொம்ப ரொம்ப நெருக்கமான நண்பர். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே இவருக்கு allu arjun ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. அதே மாதிரி இந்த முறையும் அவருக்கு வாழ்த்து சொல்றதுக்கு தான் வந்திருக்காரு. மற்றபடி தேர்தல் பிரச்சாரம்லாம் இல்லைங்க, நாங்கள் எந்த கட்சியும் ஆதரிக்கவும் இல்லை, கட்சியெல்லாம் இப்போ நமக்கு எதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி allu arjun எஸ்கேப் ஆயிருக்காரு. ஆனால் அவருக்கு மட்டுமா இவ்வளோ கூட்டம், இன்னொரு ஆக்டருக்கும் பயங்கரமான கூட்டம் வந்திருக்கு. அவர் வேற யாரும் இல்லை, நம்ம சிரஞ்சீவி காருவோட பையன் ராம் சரண். அவரும் தேர்தல் பிரச்சாரத்துக்கு கிளம்பியிருக்காருங்க. அவரும் வண்டியை விட்டு கிளம்பும்போதுமே ஏகப்பட்ட கூட்டம், செல்ஃபி எடுக்கணும் பார்க்கணும்னு சொல்லிட்டு காருக்கு ரெண்டு பக்கமும் நின்றுட்டே இருந்திருக்கு. அவர் எங்கே போயிருக்காருன்னா வண்டியை நேராக பித்தாபுரம் அப்படிங்கிற கான்ஸ்டியூன்சிக்கு விட்டுருக்காரு. காரணம் என்ன அப்படின்னா, அவருடைய உறவினரான பவன் கல்யாண், அவர் ஜனசேனா கட்சியினுடைய தலைவர். அப்பப்போ காருக்கு மேலெல்லாம் ஏறி உட்காந்து வீடியோ விடுவார் இல்லையா, அவர் தான். அவர் வந்து இந்த முறை எலெக்ஷன்ல நிற்கிறாரு. அவருக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்றதுக்காக ராம் சரணும் கிளம்பி போயிருக்காரு. இப்படி ஆந்திராவில் இருக்கக்கூடிய சூப்பர் ஸ்டார்ஸ் எல்லாம் எலெக்ஷன் பிரச்சாரத்துக்கு வர்றதுனால எங்கே பார்த்தாலும் கூட்டம், எங்கே பார்த்தாலும் குஷி. ஆனால் இன்னைக்கு தான் லாஸ்ட் டேட் அப்படிங்கிறதுனால ரொம்ப பரபரப்பாக தேர்தல் பிரச்சாரம்லாம் நடந்துட்டு இருக்கு. ஆந்திராவில் இருக்கக்கூடிய இந்த சினிமா மீதான மோகம் குறித்து உங்களுடைய பார்வை என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.